எதையும் யாரையும் எப்போதும் இகழ்வாய் எண்ணிவிடாதே. காய்ந்து உதிர்ந்த இலைதான், ஆனால் அது நீரில் தத்தளிக்கும் எறும்பின் உயிரை காக்கும். பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்லப் போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில். உன்னால் முடிந்தவரை உன் பணியினை இன்று நன்றாக செய். நாளை அதனினும் சிறப்பாக செய்யும் ஆற்றலை நீ பெறக்கூடும். அன்பில் முட்டாள்தனமாக இருங்கள். ஏனென்றால் அந்த அன்பில்தான் எல்லாம் அடங்கியுள்ளது. தண்ணீரைப் போல இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அதற்கு ஒதுங்கி போகவும் தெரியும், அடித்து கொண்டு போகவும் தெரியும். எவ்வளவு சம்பாதிக்கிறாய், எங்கே வாழ்கிறாய் என்பதை விட முக்கியமானது எவ்வளவு மகிழ்ச்சியாய் இருக்கிறாய் என்பது. எப்போதும் வலிமையுடன் இருக்க வேண்டும் என்றால் தனியாக போராட கற்றுக்கொள். தடுமாறும் போதும் தவறி விழும்போதும் கூச்சலிடாமல் இரு. ஏனெனில் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கும். வாழ்வின் மிகப்பெரிய மகிழ்ச்சி எது தெரியுமா? உன்னால் முடியாது என்று அடுத்தவர்கள் கூறியதை அவர்கள் முன்பே செய்து காட்டுவதுதான். வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எப்போதும் சிறந்ததாகவே இருக்கும். யாரோ எழுதியது அல்ல உன் வாழ்க்கை, நீ எழுதுவதுதான் உன் வாழ்க்கை. யாருக்கெல்லாம் நன்மை செய்தாய் என்று நினைவில் வைக்காதே. யாருக்கும் தீமை செய்யக்கூடாது என்பதை மட்டும் மனதில் வை. எப்பொழுது முடிவுகளை நாமே எடுக்க பழகுகின்றோமோ அப்பொழுதுதான் அதன் விளைவுகளை எதிர்கொள்ள தைரியம் நமக்குள் பிறக்கும். உலகம் உனக்கானது, ஓடிக்கொண்டே இரு. உன்னை தடுக்கும் தகுதி எவனுக்கும் இல்லை. உன்னை வெறுக்கும் தகுதியும் எவனுக்கும் இல்லை.